அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஹதை அடைய அஹமதை புகழ்வோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணலை புகழ்ந்து நாம் ஓதக்கூடிய சுபஹான மௌலிதிலே அல்ஹம்துலில்லாஹில்லதி அஅதானி அஅதானி ஹாதல் குலாமத் தய்யிபல் அர்தானி அர்தானி கத் சாத ஃபில் மஹதி அலல் கில்மானி கில்மானி என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பைத்தையும் ஓதி வருகிறோம். இந்த கவிதை யாரு பாடியது என்றால் பெருமானாரினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் குழந்தையாக இருக்கக்கூடிய பெருமானாரை தூக்கி கொண்டு கஅபத்துல்லாவிற்கு வருகிறார்கள். வந்ததும் உலகத்திலே யாருக்கும் வைக்கப்படாத அற்புதமான பெயரான அல்லாஹ் பெருமானாருக்கே ஏற்பாடு செய்து வைத்திருக்கக்கூடிய பெயரான புகழுக்குரியவர், புகழப்பட்டவர் என்ற அர்த்தங்களை எல்லாம் தரக்கூடிய பெயரான முஹம்மது என்ற பெயரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டி பெயர் வைத்துவிட்டு அந்த புகழுக்கு அந்த பெயருக்கு ஏற்றார் போல் பெருமானாரை புகழ்ந்து கவிதை பாட ஆரம்பித்து விடுகிறார்கள் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட கவிதை தான் அது. அந்த கவிதைகளிலே பெருமானாரை புகழுவதற்கு ஒரு வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அன்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி குர்ஆனி, நபியே நாயகமே, தாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, தங்களினுடைய பெயர் குர்ஆனிலேயே கூறப்பட்டிருக்கிறது, குர்ஆனிலேயும் கூட உங்களை குறித்து புகழ்ந்து பேசப்படுகிறது நாயகமே என்பதாக அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு சுபஹான மௌலிதை விமர்சிக்கக்கூடிய வஹாபிகள் கூறுகிறார்கள், பார்த்தீர்களா சுபஹான மௌலிது எப்படிப்பட்ட பொய் பித்தலாட்ட புத்தகம் என்று பார்த்தீர்களா, இவைகளிலே இருக்கக்கூடிய எல்லாமே இட்டு கட்டப்பட்ட விஷயங்கள் தான் என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே குழந்தையாக இருக்கிறார்கள். அவர்களினுடைய நாற்பதாவது வயதில் தான் குர்ஆனினுடைய முதல் ஆயத்தை இறக்கப்பட ஆரம்பிக்கும். அப்படி என்றால் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு குர்ஆன் என்றால் என்னன்னே தெரியாது. அப்படி இருக்க அவர்கள் எப்படி குர்ஆனிலே உங்களுடைய பெயர் கூறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இருப்பார்? எனவே இது பொய்யான விஷயம், எனவே இது பித்தலாட்டமான விஷயம். பொய்யும் பித்தலாட்டங்களும் இட்டுக்கட்டப்பட்ட விஷயங்களும் நிறைந்திருக்கக்கூடிய சுபஹான மௌலிதை எரித்து விடுங்கள் என்பதாக கதறுகிறார்கள் அல்லவா? இவர்களுக்கான பதில் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை தான். நாயகம் சொல்லுகிறார்கள், ஹுஃபிஃப அலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல் குர்ஆன். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆன் இலகுவாக மிக மிக எளிமையாக ஆக்கி தரப்பட்டது. வகான யஅமுரு பிதவாபிஹி ஃபதுஸ்ரஜு ஃபயக்ரஉல் குர்ஆன் கப்ல அன் துஸ்ரஜ தவாபுஹு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கால்நடைகளிலே கெடிவாளங்களை கட்ட ஆரம்பித்து அதை முடிப்பதற்கு முன்னால், அந்த வேலையை முடிப்பதற்கு முன்னாலேயே குர்ஆன் முழுக்க முழுக்க ஓதி முடித்து விடுவார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அன்பானவர்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தாகி ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு பின்னால் தான் குர்ஆன் இறக்க இறக்கி அருளப்பட்டது. அப்ப நாயகம் சொல்லுகிறார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆன் இலகுவாக ஆக்கி தரப்பட்டது, அவர்கள் குர்ஆன் முழுக்க ஓதினார்கள் என்கிறார்களே, இப்படி என்றால் என்ன அர்த்தம்? அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் என்ற வார்த்தையை சொல்லி ஜபூர் என்ற வேதத்தை நாடுகிறார்கள். குர்ஆன் என்றால் நாம் ஓதக்கூடிய குர்ஆன் அல்ல, குர்ஆனுக்கு அர்த்தம் ஓதப்படக்கூடியது. ஜபூரை தான் பெருமானார் குர்ஆன் என்று கூறுகிறார்கள். அதே போல்தான் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை, நாம் ஓதக்கூடிய குர்ஆனை குர்ஆன் என்று சொல்லவில்லை. ஜபூரை, தௌராத்திலே இப்படிப்பட்ட வேதங்களில் எல்லாம் பெருமானார் புகழப்படுகிறார்களா இல்ல இல்லையா, முன்னறிவிப்பு செய்யப்படுகிறார்களா இல்லையா, அந்த வேதங்களை தான் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே பெருமானாரை புகழ்ந்து ஓதக்கூடிய சுபஹான மௌலிதை நாம் தொடர்ந்து ஓதுவோம்.